யாழில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்பு, கொடுப்பனவுகளை விரைவாக வைப்பிலிடுமாறு அரசு அதிபர் பணிப்பு. வடக்கு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை, பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அவசர அறிவுறுத்தல். அழிவினால் ஏற்பட்ட இழப்புகளை அரசாங்கம் முறையாக மதிப்பீடு செய்ய வேண்டும், சம்பிக்க ரணவக்க வலியுறுத்தல். பதுளையில் இன்று அதிகாலை மீண்டும் மண் சரிவு, தப்பியோடிய மக்கள். வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை குறித்த விளக்கம். கொழும்பில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கிற்கான காரணத்தை கூறிய பிரதமர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் சடலங்களை மீட்க உதவிய நாய். பாரிய மண் சரிவில் காணாமல் போன மகளை தேடும் தாய், தப்பியோடும் போது நேர்ந்த துயரம். தென்னிலங்கையில் சொகுசு மாளிகைக்குள் சிக்கிய வெளிநாட்டவர்கள், விசாரணையில் அதிர்ச்சி தகவல். தற்போது நிலவும் தரை தோற்ற நிலைமைகள் மற்றும் வானிலை முன் அறிவிப்புகளுக்கு அமைய தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு எச்சரிக்கைகள் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நான்கு மாவட்டங்களில் உள்ள நாற்பது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவிக்கையில், இப்பகுதிகளில் உள்ள பெரும்பாலான வீடுகள் கண்காணிக்கப்பட்டு வீட்டு உரிமையாளர்களுக்கு அதன் அபாய நிலை குறித்து அறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. அந்த நபர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். முழு பிரதேச பிரிவும் ஆபத்தான நிலையில் உள்ளதாக இதில் கூறப்படவில்லை. அங்கு பாதுகாப்பான இடங்களும் உள்ளன. தமது வீடு மண்மேடு ஒன்றிற்கு அருகில் அமைந்திருந்தால் அந்த மக்கள் கண்டிப்பாக அவதானமாக இருக்க வேண்டும். மழை வீழ்ச்சியில் ஏதேனும் அதிகரிப்பு அவதானிக்கப்பட்டால் எச்சரிக்கையாக இருக்கவும். ஏனெனில் நாம் மலைகளை அண்டிய பகுதிகளில் வாழ்கின்றோம் என்றாலே அங்கு ஒரு விதமான ஆபத்தான நிலை காணப்படுகிறது. மண் சரிவுகளால் நானூற்று ஐம்பத்தி எட்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. மண்மேடு சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் அறுநூற்று தொன்னூற்றி எட்டு சம்பவித்துள்ளன. முப்பத்தேழு பாறை புரளல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளன என அவர் தெரிவித்தார். இதேவேளை இரண்டாம் கட்டத்தின் கீழ் ஐந்து மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி இரண்டு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அவதானத்துடன் இருக்குமாறு விடுக்கப்பட்ட அறிவிப்பு தொடர்ந்தும் அமலில் உள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் விழிப்புடன் இருக்குமாறு மூன்று மாவட்டங்களில் உள்ள பதினேழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பும் அமலில் உள்ளது. எதிர்காலத்தில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்தே இந்த நிலைமைகள் மாறக்கூடும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் எல்ல தெமோதர பகுதியில் மண்சரிவு அபாயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று தெரிவித்துள்ளது. தெமோதரை பகுதியில் உள்ள மண்மேடுகள் இருநூற்றி ஐம்பது மீட்டர் அடி சற்று முன்னோக்கி சரிந்து காணப்படுவதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பதில் பணிப்பாளர் உதயகுமார் தெரிவித்துள்ளார். இதனால் அப்பகுதியில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கேட்டுக் கொண்டுள்ளது. எல்ல தெமோதரை பகுதி சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் பகுதி என்பதனால் அங்குள்ள சுற்றுலா பயணிகள் உடனடியாக இடம்பெயர வேண்டும் எனவும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பதுளை மாவட்டம் முழுவதும் சேதமடைந்த ஆயிரத்தி இருபது நீர்ப்பாசன முறைமைகளை மறுசீரமைக்கவும் பாரிய வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்குவதற்கு பிரதான காரணம் தனிப்பட்ட அரசியல் தேவைகளுக்கு மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறிய கட்டுமானங்களே என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டவர் இதனை குறிப்பிட்டார். கொழும்பு மாவட்டத்திற்குள் சரியான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களின் கீழும் மிகவும் தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்குள்ளும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களால் தான் கொழும்பு மாவட்ட மக்கள் இந்த முறையில் ஆபத்தான சூழ்நிலை எதிர்கொண்டுள்ளனர் என்பது மிகவும் தெளிவாகிறது. ஜனாதிபதி முன்வைத்ததன்படி இனிமேல் இந்த விதமான அத்துமீறிய கட்டுமானங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் மக்கள் கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு எந்த விதத்திலும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பதை நாம் உறுதி செய்துள்ளோம். கொழும்பு மாவட்டத்தின் ஆபத்தான பகுதிகளில் வாழும் மக்களுக்கு மாற்று வழிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கலந்துரையாடினோம். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக பொதுவான திட்டம் ஒன்றை முன்வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். திட்டமிடல் இல்லாமல் சதி திட்டங்கள் பற்றி எந்தவித மதிப்பீடும் இல்லாமல் கொழும்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி என்ற பெயரில் அத்துமீறிய கட்டுமானங்களை மேற்கொள்ளவும் குடியிருப்புகளை உருவாக்கவும் இடமளிக்க முடியாது. எனவே கொழும்பு மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் விதமாக கொழும்பு மக்களுக்கு வருடாந்த வெள்ளப்பெருக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறும் ஒரு சூழ்நிலைக்கு நாம் எந்த விதத்திலும் இடமளிக்க மாட்டோம். அதற்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் நாம் பேசினோம். அதன்படி அனைத்து நிறுவனங்களும் இணைந்து கொழும்பு மாவட்டத்தின் வெள்ள கட்டுப்பாட்டிற்காக ஒரு பொதுவான திட்டத்தை முன்வைத்து அதன்படி செயற்பட வேண்டும் என்று நாம் பரிந்துரைத்துள்ளோம் என்றார். வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட உலருணவு நிவாரண கொடுப்பனவு மற்றும் இருபத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பான முன்னேற்ற நிலைமைகள் தொடர்பாக நேற்றைய தினம் பிரதேச செயலாளர்களுடன் நிகழ்நிலை ஊடாக யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலில் அரசு அதிபரால் பின்வரும் விடயங்களும் அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒரே சீரான நடைமுறைகளை பின்பற்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவு மேற்கொள்ளப்பட வேண்டும். வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் பேரிடரால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் யாழ்ப்பாண மாவட்டமும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் சுற்றறிக்கைகள் மற்றும் வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பனவற்றின் பிரகாரம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு போதுமான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் பிரகாரம் கொடுப்பனவினை வழங்கல் குறித்த கடிதங்கள் மற்றும் சுற்றறிக்கைக்கு அமைய கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலம் உரிய படிவத்தினை நிரப்பிய பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு கிராம மட்ட அலுவலர்களோ பிரதேச செயலாளர்களோ கால நீடிப்பினை மேற்கொள்ள வேண்டியதில்லை. வீட்டுரிமை இல்லாதவர்களுக்கும் தற்போது வசிக்கும் பிரிவுக்குரிய குடும்ப பதிவேட்டை இல்லாதவர்களுக்கும் கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் பொருத்தமான உறுதிப்படுத்தலுடன் கொடுப்பனவு வழங்கலாம். வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தாயிரம் கொடுப்பனவு மற்றும் உலர் உணவுகள் வழங்குவதற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் முதலாம் கட்ட பெயர் பட்டியலை நாளை முதல் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுத்தல். தகுதியானவர்களின் பட்டியல்களை காட்சிப்படுத்திய பின்னர் காலதாமதமின்றி உரிய வங்கிக் கணக்கிற்கு விரைவாக வைப்பிலிட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அரசாங்க அதிபர் அறிவுறுத்தியதுடன் மேலும் ஒவ்வொரு பிரதேச செயலக ரீதியாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளை கேட்டறிந்து உரிய அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
பதுளையில் இன்று அதிகாலை மீண்டும் மண்சரிவு ஏற்பட்டமையினால் அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு தேடி தப்பிச் சென்றுள்ளனர். எகரிய மீகுள்ள மேல் பகுதியிலேயே இன்று அதிகாலை நான்கு மணியளவில் பாரிய மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதி மக்கள் விளையாட்டு மைதானத்தில் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்களை வெளியேற்றும் முயற்சிகள் இருந்த போதிலும் பல குடும்பங்கள் அப்பகுதியில் தங்கியிருப்பதாகவும் பாதுகாப்பான மையங்களை அடைய முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு ஏற்பட்ட போதிலும் அப்பகுதியிலிருந்து எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளி காரணமாக மலையகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மலையகத்தில் அதிகளவான உயிர் சேதத்தை ஏற்படுத்திய மண்சரிவு காரணமாக மக்கள் அச்சத்தில் வாழ்ந்து வருகின்ற நிலையில் மீண்டும் மண்சரிவு ஏற்பட்டமையால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பேரிடரில் யாழ்ப்பாணத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதியுதவியில் மோசடிகள் ஏதேனும் நடைபெற்றிருந்தால் அது தொடர்பில் உடனடியாக யாழ் மாவட்ட செயலகத்தில் முப்பதாம் இலக்க அறையில் இயங்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்திற்கு அறிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்படும் இருபத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி பெற தகுதியானவர்கள் என தெரிவானோரின் பெயர்கள் அடங்கிய விவரம் இன்று முதல் பிரதேச செயலக ரீதியாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றினை எவரும் பார்வையிட முடியும். அவ்வாறு பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட எவரேனும் ஒருவரின் பெயர் இணைக்கப்படாது இருந்தால் அல்லது தவறான வழியில் எவரேனும் ஒருவரின் பெயர் இணைக்கப்பட்டிருந்தால் ஆதாரங்களுடன் அவை தொடர்பில் தமக்கு அறிவிக்குமாறு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் இணைப்பாளருமான யாழ் மாநகர சபை உறுப்பினர் எஸ் கபிலன் அறிவித்துள்ளார். மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜ தெரிவித்துள்ளார். இன்று காலை பதிவிட்ட அவரது குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்று சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் பல இடங்களிலும் கடந்த பதினெட்டு மணித்தியாலங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகின்றது. தொடர்ந்து கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளது. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். ஆகவே யாழ்ப்பாண மாவட்டத்தின் நகரை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் மற்றும் ஏனைய தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது சிறந்தது. வெள்ள நிலைமைகளை அவதானித்து முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது சிறந்தது. மன்னார் மாவட்டத்திற்கு நீர் கொண்டு வரும் பாலியாறு, பரங்கியாறு போன்றவற்றின் நீரைந்த பிரதேசங்களில் மழை கிடைத்து வருகின்றது. எனவே இப்பகுதிகளில் உள்ள மக்களும் அவதானமாக இருப்பது அவசியம். கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளிலும் இன்றும் கனமழையை பெறும் வாய்ப்புள்ளதோடு நாளை மறுதினம் இந்த மழை தொடரும். மத்திய, தென், ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களிலும் மழை தொடர்ந்து கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இப்பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என தெரிவித்தார். இந்நிலையில் வவுனியா வடக்கு பகுதியில் தற்போது மிக அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மேலும் பலத்த மழை பெய்யும் வாய்ப்புள்ளதால் குருவிச்சை ஆற்று பகுதியில் வெள்ளம் உருவாகும் அபாயம் நிலவுகிறது. எனவே பண்டாரவண்ணி பகுதியில் வசிக்கும் மக்கள் நிலைமையை கவனமாக கண்காணிக்க வேண்டும்.
வெள்ளம் அபாய மட்டத்திற்கு உயர்ந்தால் தயவு செய்து உடனடியாக கருவேலன் கண்டல் பாடசாலைக்கு பாதுகாப்பாக இடம்பெயருங்கள் என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் தண்ணிமுறைப்பு குளத்தின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதனால் தற்போதைய மழை நிலைமையை கருத்தில் கொண்டு வான்கதவுகளை திறக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. தண்ணிமுறைப்பு குளத்தின் கீழ்ப்பகுதியில் வயல்களில் உள்ள அனைத்து விவசாயிகளும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அத்தோடு முல்லைத்தீவு மாவட்டம் கோடாலிக்கல்லு குளத்தின் அணைப்பகுதி ஏற்கனவே உடைந்துள்ளதால் தற்போது பெய்து வரும் தொடர்ச்சியான கடும் மழையினால் அப்பகுதியில் பெருமளவு நீரோட்டம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கோடாலிக்கல்லு முன்புறத்தில் உள்ள முள்ளியவளை நெடுங்கேணி வீதி நீரில் மூழ்கியுள்ளது. எனவே இந்த வீதியை பயன்படுத்தும் பயணிகள் முக்கியமாக இரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்க்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு எச்சரித்துள்ளது. மன்னார் நகர பகுதியில் இயங்கி வரும் பிரபல உணவகம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவில் இயங்கி வரும் குறித்த உணவகம் முன்னதாக பல சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை இடம்பெற்ற போதிலும் மீண்டும் சுகாதார குறைபாடுகளோடு இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மற்றும் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த உணவகம் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரித்தமை, களஞ்சியப்படுத்தியமை, உணவகத்தின் சுத்தம் பேணப்படாமை, உணவு தயாரிக்கும் ஊழியர்கள் கையுறை தலையுறை பயன்படுத்தாமை போன்ற பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த உணவகத்திற்கு எதிராக பல்வேறு பிரிவுகளில் சுகாதார அதிகாரிகளால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதை மூடி வச்சாதான் அவர் அதில் அதில் இருக்க மெடிக்கலில் வந்து இருக்கு அவர் மெடிக்கல்.
இருக்கு இருக்கு இருக்கு.
இலங்கை மிக மோசமான இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ளப் போவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் முன்கூட்டியே அறிவித்தும் அரசாங்கம் அதனை அலட்சியம் செய்துள்ளது என்று முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் ஆராய விசேட தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். அக்குழுவின் தலைமைத்துவத்தை எதிர்க்கட்சிக்கு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடன் நிவாரணம் வழங்குவதாக ஜனாதிபதி விடுத்துள்ள அறிவிப்பு நடைமுறையில் சாத்தியமாக்கப்பட வேண்டும். மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகு விரைவில் வழமைக்கு திரும்பினால்தான் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சிறந்த முறையில் செயற்படுத்த முடியும். அழிவினால் ஏற்பட்ட இழப்புகளை அரசாங்க முறையாக மதிப்பீடு செய்ய வேண்டும். அப்போதுதான் திட்டங்களை சிறந்த முறையில் உருவாக்க முடியும். இலங்கை மிக மோசமான இயற்கை அனர்த்தங்களை எதிர்கொள்ளப் போவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் முன்கூட்டியே அறிவித்தும் அரசாங்கம் அதனை அலட்சியம் செய்துள்ளது என்று முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை முறையாக ஆராய வேண்டும். வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த அனர்த்தம் பற்றி முன்னெச்சரிக்கை விடுத்ததாக எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு எவ்வித உத்தியோகபூர்வ அறிவிப்புகளும் கிடைக்கவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிடுகிறார். அவ்வாறாயின் இதன் உண்மை தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை அமைத்து இதனை விசாரணை செய்ய வேண்டும். இந்த தெரிவுக்குழுவின் தலைமைத்துவத்தை எதிர்க்கட்சிக்கு வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். நான் ஒரு நாளைக்கு இருபது முப்பது தடவை இங்கே வந்து தேடுகிறேன். தயவு செய்து யாராவது வந்து என் மகளை வெளியே எடுத்து தாருங்கள் என மண்சரிவில் தமது மகளை தொலைத்த பதுளை கந்தகெட்டிய நாகுள்ள பகுதியைச் சேர்ந்த கேம் பண்டார மெனிக்கு என்ற தாய் கண்ணீருடன் கதறுகிறார். கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஏற்பட்ட மண்சரிவில் சிக்கிய நாகுள்ள கிராமத்தைச் சேர்ந்த குறித்த பெண்ணின் மகளான எம் ஜி காயத்ரி காவிந்தி ராஜபக்ச என்ற யுவதி காணாமல் போயுள்ளார். சம்பவம் நடந்து பத்து நாட்களுக்கு மேலாகின்ற போதிலும் அவரை பற்றிய எந்த ஒரு தடயமும் கிடைக்கவில்லை. அதேவேளை யுவதியின் பாட்டனார் எம் ஜி நேட்ரிஸ் மற்றும் பாட்டி ஏ பி பியசிலி திசாநாயக் ஆகியோரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தனர். இந்த மண்சரிவில் இந்த மூவரை தவிர நாகுல கிராமத்தைச் சேர்ந்த மேலும் இருவர் மண்சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். தமது குடும்பத்திற்கு ஏற்பட்ட இந்த சோகத்தை பற்றி காணாமல் போன மகளின் தாய் பண்டார மெனிகா பின்வருமாறு விவரித்தார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் மூன்று நாட்களாக தொடர்ந்து மழை பெய்தது. சம்பவ தினமாக இருபத்தி ஏழாம் தேதி பிற்பகல் நானும் மகளும் மேலிருந்த வீட்டில்தான் இருந்தோம். கணவர் விசேட அதிரடி படையில் பணிபுரிகிறார். எங்கள் வீட்டுக்கு கீழேதான் என் அம்மாவும் அப்பாவும் வசித்தார்கள். சம்பவ தினத்தன்று மகளும் நானும் அம்மாவின் வீட்டுக்கருகில் இருந்தோம். அப்பா வீட்டுக்குள் இருந்தார். மகன் வயல்வெளி பக்கம் போயிருந்தார். மாலை மூன்று முப்பது மணியளவில் தான் இந்த சம்பவம் நடந்தது. இது அனைத்தும் பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள் அரங்கேறியது. திடீரென கற்கள் உருளும் சத்தம் கேட்டது. விமானம் செல்கிறதா என்று மேலே பார்த்தோம். அதே சமயம் பூமி அதிரவும் உருளவும் தொடங்கியது. மகளும் சுழல ஆரம்பித்தாள். அவளுக்கு அது ஒரு வேடிக்கை போல இருந்தது. அவள் சத்தமாக சிரித்தாள். ஏதோ நடக்கிறது அம்மா, மண் சரிவுதான் வருகிறது என்று அவள் என்னை கூப்பிட்டபடி ஓடத் தொடங்கினாலும் எங்களால் ஓட முடியவில்லை. மகளின் கையை பிடித்துக் கொண்டிருந்த போது அவள் எனக்கு முன்னால் தோட்ட பக்கம் குதித்தாள். ஆனால் கை நழுவி விட்டது. நானும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டேன். அப்போது என் மகன் ஓடி வந்து என்னை தூக்கி கரை சேர்த்தான். நான் சிறிது நேரம் சுயநினைவை இழந்து விட்டேன். ஆனால் என் மகளை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகுதான் எனக்கு சுயநினைவு முழுமையாக வந்தது. அதன் பிறகு அப்பா வீட்டில் ஒரு அறைக்குள் புதைந்திருந்த போது வெளியே எடுக்கப்பட்டார். ஆனாலும் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் இறந்து விட்டார். அவர் இறப்பதற்கு முன் நமது குடும்பமே முடிந்துவிட்டது, மகளை கண்டுபிடி என்று என்னிடம் சொன்னார். நான் மேலே ஓடிச் சென்று என் பிள்ளைகளை தேடிக் கொடுங்கள் என்று எல்லோரிடமும் கெஞ்சினேன், கதறினேன். சிலர் வந்து தேடினார்கள். ஆனால் இரவாகிவிட்டதால் அவர்களை தேடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்போது பதினோராவது நாட்கள் ஆகிவிட்டன. மகளின் அடையாளமாவது கிடைக்கிறதா என்று பார்ப்பதற்காக நான் ஆயிரக்கணக்கான முறை இங்கு வந்திருப்பேன். ஆனால் மகளை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. யாராவது வந்து இந்த கற்களையும் மரங்களையும் அகற்றி பார்த்தால் என் மகளை கண்டுபிடிக்கலாம். இங்கு இரண்டு அல்லது மூன்று அடி ஆழத்தில் அவள் இங்கே இருக்கிறாள் என்பது எனக்கு உறுதியாக தெரியும்.
ஏனென்றால் அவள் எனக்கு முன்னால் தான் இந்த பக்கம் குதித்தாள். என் மகன் இல்லாவிட்டாலும் நானும் இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் என்று கண்ணீருடன் கூறினார். மாத்தளை பள்ளிப்புல பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அம்போக்க கிராமத்தின் மலைத்தொடர் தற்போது மண்சரிவு அபாய நிலையில் காணப்படுகிறது. பெய்த கடுமழையினால் இந்த அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த நாட்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது மலையொன்று சரிந்து விழுந்ததில் கிராமத்தில் உள்ள வீடொன்றில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்ட போதிலும் அப்பகுதி இன்னும் மண்ணால் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. மண்ணுக்கு அடியில் புதையுண்ட வீட்டின் இடிபாடுகளை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். மண்ணுக்குள் புதையுண்டிருந்த ஏழு பேரின் சடலங்களை தேடுவது மிகவும் கடினமாக இருந்த தருணத்தில் அந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் மண்ணுக்குள் புதையுண்டிருந்த வீட்டார்களை கண்டுபிடித்து கொடுத்த சம்பவம் அனைவரின் மனதையும் உலுக்கியது. அம்பக்க கிராமத்தைச் சேர்ந்த சுமார் எண்பது குடும்பங்கள் தற்போது வெளியேற்றப்பட்டு விகாரையொன்றிலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளிலும் தங்கியுள்ளனர். மண்சரிவு அபாயம் காரணமாக அதிகாரிகளால் அடிக்கடி வந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்படுவதாக மக்கள் கூறுகின்றனர். எனினும் உரிய அறிக்கையோ அல்லது ஆய்வு ஒன்றி இவ்வாறு வெளியேறுமாறு கூறப்படுவதால் தமக்கென ஒரு நிலையான சூழலை உருவாக்கிக் கொள்வது கடினமாக உள்ளதாக பிரதேசவாசிகள் கவலை தெரிவிக்கின்றனர். பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் கிராமத்தின் அனர்த்த நிலைமை குறித்து உரிய அறிக்கை விரைவில் வழங்குமாறு மக்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா எழுதிய நாட்டிற்கு ராணுவ தளபதியின் வாக்குறுதி, அடுத்த ராணுவ தளபதிக்கு இந்த போரை நான் விட்டுச் செல்ல மாட்டேன் என்ற புத்தகம் வெளியிடும் நிகழ்வு நேற்று கொழும்பு பாதுகாப்பு சேவைகள் கல்லூரி கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு பிரதியமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா கௌரவ அதிதியாக கலந்து கொண்டார். இலங்கையின் நவீன வரலாற்றில் ஒரு தீர்க்கமான காலகட்டத்தில் தனது அனுபவங்களையும் தான் அனுபவித்த தலைமைத்துவ சவால்கள் தொடர்பில் ஃபீல்டு மார்ஷல் பொன்சேகா உரையாற்றினார். இந்த நிகழ்வில் மகா சங்கத்தினர் அனோமா பொன்சேகா மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், முப்படைகளின் தளபதிகள், முன்னாள் ராணுவ தளபதிகள், ஃபீல்டு மார்ஷலின் ராணுவ சகாக்கள், ராஜதந்திரிகள், முப்படைகளின் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட அதிகாரிகள் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நெடுந்தீவு நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏற முயன்ற போது படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் விழுந்த நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்று காலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் நெடுந்தீவு கிழக்கு பதினைந்தாம் வட்டாரம் தொட்டார பகுதியைச் சேர்ந்த பரராசசிங்கம் பிரேமகுமார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த நபர் நெடுந்தீவு மகாவலி துறைமுகத்தில் தேங்காய் மூட்டையுடன் நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏறுவதற்கு முயற்சித்துள்ளார். இதன்போது அவர் படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் விழுந்துள்ளார். அவரை மீட்க அருகில் நின்றவர்கள் முயற்சித்த போதும் அவரை உயிருடன் மீட்க முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அழுத்கம பகுதியில் சொகுசு வீட்டை வாடகைக்கெடுத்து இணையம் வழியாக பெரிய அளவிலான நிதி மோசடிகளில் ஈடுபட்ட பதினாறு சீன நாட்டினர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அழுத்கம போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்குரிய சீன நாட்டவர்களிடமிருந்த இருபது அப்பிள் கையடக்க தொலைபேசிகள், ஐம்பது சிம் அட்டைகள், மடிக்கணினிகள் மற்றும் பல பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பல பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர்கள் நீண்டகாலமாக வீட்டை வாடகைக்கு எடுத்தல், உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு சந்தேக நபர்களின் வங்கி கணக்குகளிலிருந்து ஆன்லைனில் பண மோசடி செய்து பணம் பெறுதல் மற்றும் மக்களை ஏமாற்றுதல் உள்ளிட்ட பல கணனி குற்றங்களில் ஈடுபட்டுள்ளனர். சந்தேகத்திற்குரிய சீன நாட்டினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த அதிகாரி சஜீவ மேகத்தவின் அறிவுறுத்தலின் பேரில் அழுத்கம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.